மொத மொத உங்கள்ட்ட சாங் வந்து கேபி மேம் உங்ககிட்ட சொல்லும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
அது ஆண்டிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே ஓகே
மீடியாக்குள்ள போகணும்னு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நடிப்புங்கிறது வந்து நம்ம ஒரு இப்ப கோவம், சிரிப்பு, வெறுப்பு இதெல்லாம் ஒரு எக்ஸ்பிரஷன் சொல்றோம்னா அதை வந்து நம்ம முகபாவனையில கொண்டு வரணும். அதுதான் பேசிக்கான விஷயம்.
ஓகே.
அது ரொம்ப அழகா பண்ணாங்க பவி. கேபி தியேட்டர் ஃபேக்டரியோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து பவிக்கான ஒரு ப்ராஜெக்டா இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணதுதான். ஸோ இந்த ப்ராஜெக்டோட லைக் மெயின் வந்து பவி அண்ட் லித்து.
சீரியல் மூலமா தமிழ்நாட்டுல இருக்க எல்லாரோட வீடுகளையும் நீங்க இப்போ நிரம்பி இருக்கீங்க. அவ்வளோ அன்பு கிடைக்கும் போது அதை எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறீங்க நீங்க?
அப்படியே அள்ளி ரிசீவ் பண்ணிக்கிறேன் சந்தோஷமா. ஏன்னா அதுக்காக தானே இந்த ஓட்டம்.
ஓ
அந்த சுந்தரிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் வரத்துக்கு வந்து எனக்கு நிறைய கேட் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே இது பண்ணி வர மாதிரி தானே இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் இந்த சாங் வந்து இவங்களுக்கு இருக்கிற ஒரு கேட்டுன்னு இருக்கும்ல சில பேருக்கு, நம்ம டேலண்ட்டை காட்டுறதுக்குன்னு ரொம்ப டேலண்டான கிட் இவங்க. ஸோ அதனால இவங்களுக்கு ஒரு சில கேட் வந்து ஃபர்ஸ்ட் கேட்டை நான் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட் கிடைக்கணுங்கிறதுக்காக தான்.
ஓகே
ஸோ எப்படி சுந்தரினாலும் நான் இவள்கிட்ட தான் வந்து முடிப்பேன்.
ஓகே. சாங் பத்தி ஆடியன்ஸ்க்கு நீங்க சொல்ல விரும்புறத சொல்லலாம்.
பவிய சொல்ல சொல்லலாமா?
ம் சொல்லுங்க.
ம்
எங்க எல்லாத்தையும் போட்டு பொண்ணு பொண்ணு
சூப்பர். எங்களோட ஹார்ட் ஒர்க்லாம் போட்டு முக்கியமா பவிக்காகவும் லித்தனியாவுக்காகவும் இந்த சாங் நீங்க கண்டிப்பா பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
மழலை தாயே மகளும் நானே, துணையும் நீயே தோழியே, சிறகை விரித்தே பறவையானேன் எனது விழியில் வானமே.
மழலை தாயே சாங் டீம் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மேம், உங்களை டைரக்டராக முதல் படைப்பு, அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி, ரொம்ப நன்றி.
நீங்கள் already theatre artist, script writer, actor, அதை தாண்டி இப்போ மறுபடியும் முதல்ல டேரக்டராக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எப்படி இருக்கு?
இது நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஆரம்பிச்சது இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்து நான் டைரக்டர் அப்படின்னு இல்லாம என்னோட என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு வாய்ப்பை வந்து என்னோட பிளாட்ஃபார்ம்ல உருவாக்கி கொடுக்கணும்.
ஓகே
அது எனக்கு எடிட்டிங்க்கு ஒரு பர்சன் தெரிவாங்க, மியூசிக் தெரிவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறதுனால ஒரு படைப்பை எனக்கு படைச்சு இவங்களுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ் தான் மெயின். ஏன்னா டேரக்டருங்கிறது வந்து நிறைய பேர் வந்து பெருசா ஓடிட்டு இருக்காங்க டேரக்டர் ஆகணும் அந்த பொசிஷனுக்காக.
ஓகே.
ஸோ அந்த இடத்த நான் இவ்வளோ ஈஸியா டப்புன்னு நினைக்க விரும்பல.
ம்
ஏன்னா அதுக்கான இன்னும் நிறைய தூரங்கள் போக வேண்டியது இருக்கு. ஸோ அதோட ஒரு முதல் துளியா மழலை தாய்
நீங்கள் உங்க இந்த பாட்டில் நடிச்ச உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க? மொத மொதல் உங்கள்கிட்ட சாங் வந்து கேபி மேம் உங்ககிட்ட சொல்லும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
அது ஆண்டிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
ரொம்ப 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 மீடியாவில் போகணும் போகணும்
ம் okay okay ஓகே ஓகே.
மீடியாக்குள்ள போகணும்னு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆன்லைன் கிளாஸ்ல வந்து பவி வந்து ஃபர்ஸ்ட் அறிமுகம் எப்படின்னா, நான் என்னோட ஆன்லைன் கிளாஸ்ல வந்து அவங்க ஜாயின் பண்ணாங்க.
ஓகே. ம்.
ஸோ அப்போ ஜாயின் பண்ணும்போது அது மூலமா பரிச்சயமானவங்க பவி.
ஓகே.
அப்போ அதுல மத்த எல்லாருமே கம்பேர் பண்ணும்போது, கம்பேர் பண்ணக்கூடாது முதல்ல, எல்லாரையுமே வந்து நாங்க இது பெர்ஃபார்ம் இந்த இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் பண்ணும்போது பவி இப்ப நடிப்புங்கிறது வந்து நம்ம ஒரு இப்ப கோவம், சிரிப்பு, வெறுப்பு இதெல்லாம் ஒரு எக்ஸ்பிரஷன் சொல்றோம்னா அதை வந்து நம்ம முகபாவனையில கொண்டு வரணும்.
ம். ஓகே.
அதுதான் பேசிக்கான விஷயம்.
ஓகே.
அது ரொம்ப அழகா பண்ணாங்க பவி அந்த கிளாஸ்ல.
ஓகே.
அப்போ இது பண்ணும்போது தான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் பவிக்கு வச்சு நம்ம பண்ணணும். ஸோ இது கேபி தேட்டர் ஃபேக்டரியோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து பவிக்கான ஒரு ப்ராஜெக்டா இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணதுதான்.
ஓகே.
ஸோ இந்த ப்ராஜெக்டோட லைக் மெயின் வந்து பவி அண்ட் லித்து, இவங்க ரெண்டு பேரும் தான்.
ம். ஓகே. ஓகே. கருப்பழகி தியேட்டர் ஃபேக்டரின்னு இருந்தது.
கேபி தேட்டர் ஃபேக்டரி மாத்திட்டேன் நான் இல்ல, என்னோட பேர்ல இருக்கட்டும்.
அப்படி மாத்திருக்கீங்க. என்ன ரீசன் மேம்? ஓகே.
ஸோ எல்லாருமே எனக்கு அது ஒரு மெசேஜா வந்தது, ஏன் நீங்களும் அதை பாயிண்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்தது.
ம்.
ஓகே அப்படி தோணுதா, ஓகே நான் என்னோட பேர்ல மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். நம்ம எப்படி நான் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஒரு குறையா எனக்கு அதை என்ன அதாவது ஒருத்தவங்க குறை சொல்றாங்கன்னா அதை நான் மாத்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தேன்னா அதை நான் பண்ணுப்பேன்.
ஆ ஓகே.
இல்ல தேவையில்லை மாத்திக்க வேணாம்னா ஓகே எனக்கு இது என் பேர்லயே வச்சுக்கலாமே அப்படின்னு தோணுச்சு, அதனால வச்சுட்டேன்.
சுந்தரி சீரியல்ல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆஃபர் வந்திருக்கு இல்லையா?
ஆமா,
அப்போ அந்த ஆஃபர் உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி ஃபீல் பண்ணீங்க? இது வந்து எக்ஸைட்டடா இருந்ததா? இல்ல நெர்வஸா இருந்ததா? இவ்வளோ பெரிய இத நம்ம போர்ட்ரே பண்ண போறோம் அப்படின்னு.
சந்தோஷமா இருந்தது.
ஓகே.
நான் நர்வஸ் எப்போதும் ஆக மாட்டேன். ஏன்னா அதுக்கு ஏன்னா கிடைக்கிற ஒரு வாய்ப்பை வந்து நம்ம நர்வஸோட ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம சர்வை பண்ண முடியாது.
ஓகே. ம்.
ஸோ கிடைக்கிற ஒரு சின்ன வாய்ப்பா இருந்தாலும் பதட்ட ப பயம் இருக்கும், நல்லா பண்ணணுங்கிற ஒரு பயம் இருக்கும்.
ம்.
அந்த பயத்தை வெளிக்காட்டாம நம்ம வந்து அந்த இடத்த பண்ணிட்டோம்னா அந்த வாய்ப்பை நம்ம புடிச்சுக்க முடியும்.
ம்.
ஸோ அதனால சந்தோஷம்தான் இருந்தது.
ஓகே. சந்தோஷம். தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா சீரியல், அதாவது சீரியல் மூலமா தமிழ்நாட்டுல இருக்க எல்லாரோட வீடுகள்லயும் நீங்க இப்ப நிரம்பி இருக்கீங்க. அவ்வளோ அன்பு கிடைக்கும்போது அதை எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறீங்க நீங்க?
அப்படியே அள்ளி ரிசீவ் பண்ணிக்கிறேன் சந்தோஷமா.
<laughs> ஓ!
ஏன்னா அதுக்காக தானே இந்த ஓட்டம், அதுதான்.
ஓகே.
ஸோ அது அது எனக்கு அதே ஒரு விஷயம் தான். நம்ம அந்த சுந்தரிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் வரத்துக்கு வந்து எனக்கு நிறைய கேட் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே இது பண்ண வர மாதிரி தானே இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் இந்த சாங் வந்து இவங்களுக்கு இருக்கிற ஒரு கேட்டுன்னு இருக்கும்ல சில பேருக்கு, நம்ம டேலண்ட்டை காட்டுறதுக்குன்னு ரொம்ப டேலண்டான கிட் இவங்க. ஸோ அதனால இவங்களுக்கு ஒரு சில கேட் வந்து ஃபர்ஸ்ட் கேட்டை நான் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இது.
ஓகே. ஓகே.
ஸோ எப்படி சுந்தரினாலும் நான் இவள்கிட்ட தான் வந்து முடிப்பேன்.
அப்படியா? ஓகே.
ஸோ இவங்களுக்கான இது இது
எல்லாரும் மழலைய பத்தி எடுக்கும்போது, அம்மாவே ஒரு மழலையா இருந்தா எப்படி இருக்குன்ற மாரி காமிச்சிருந்தீங்க. ஸோ நம்ம மக்கள்கிட்ட ஆட்டிசம் குறித்த ஒரு விழிப்புணர்வு அதிகமா இல்லன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல விழிப்புணர்வுங்கிறது ஒ- ஒவ்வொருத்தருக்கும் தனக்கு வந்தா மட்டும்தான் அந்த ஒரு பாதிப்போட வலி ரொம்ப தெரியும்.
ம்.
ஸோ இப்ப இந்த மாதிரியான படைப்புகள் மூலமா தான் நமக்கு புரிதல் ஒரு பு- ஒரு புரிதல் வரும். ஓ இப்படியா, ஏன்னா நம்ம சில விஷயங்கள் கேள்விப்படுவோம், அது நமக்கு நடந்தாதான் தெரியும். ஸோ இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பார்க்கும்போது ஓகே இப்படிலாம் நடக்குது, ஸோ இவங்க இப்படிலாம் கேர் பண்ணிக்கணும், எல்லாருக்கும் டேலண்ட் இருக்கு.
ம்.
ஸோ அப்படிங்கிற இந்த இந்த ப்ராஜெக்டோட மெயின் மோட்டிவ் வந்து டேலண்ட்டுக்கு வந்து எந்த ஒரு பேரியரும் எதுவும் கிடையாது. கலை வந்து எல்லாருமே சூஸ் பண்ணுவோம். ஸோ பவி சூஸ் பண்ணது கலைங்கிற ஒரு விஷயத்த, அது மாதிரிதான்.
ஓகே. இந்த சாங்குக்கு மியூசிக் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் தாண்டி ஆஹ் இந்த ரீச் வந்து இதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போகலாம்னு நினைக்கிறீங்க?
ஸோ அடுத்தடுத்து நீங்களாம் தான் எடுத்துகிட்டு போனோம் சார் அது
ஆமா
ஓகே.
சாங்கை.
ஆமா, இந்த இடம் அதுக்காக தான் வச்சுக்கிறோம்.
ஓகே.
ஸோ எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை வந்து நாங்கள் சாங்கை கொடுத்துருவோம் அப்படின்னு தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் basically. So when when it comes to promotions வந்து அவங்க இவ்வளோ மெனக்கட்டுறாங்க. ஒரு ஆல்பம் சாங் வந்துட்டு ஆல்பம் சாங் தானே, ஸோ நம்ம இது உங்களுக்கே தெரியும், இந்த இடத்துல வந்து எல்லா படத்துக்கும் ப்ரமோஷனுக்கு வரக்கூடிய இடம் தான், நீங்களும் வந்திருப்பீங்க. பட் ஒரு ஆல்பம் சாங்க்கு அவங்க இவ்வளோ மெனக்கட்டு எடுத்து பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம மக்கள் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்கன்றத பொறுத்து தான் இருக்குது. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் கேட்டவங்க யாருமே வந்து பாட்டு நல்லா இல்லைன்னு சொல்லலை, எதுவும் எதுவும் நெகட்டிவான கமெண்ட்ஸ் வரல, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டு. ஸோ அதே மாதிரியே அவங்களுக்கு ஆடியன்ஸ்க்கும் பிடிச்சி கொண்டாடினாங்கன்னா சந்தோஷப்படுவோம்.
பாட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மைண்ட் செட் இருந்திருக்குல்ல, இதெல்லாம் எடுத்து முடிக்கணும். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்ததா உங்களுக்கு? நம்ம நினைச்சதை எடுத்துட்டோன்ற மாதிரி இல்லையா?
இல்ல, எடுத்துட்டே இருக்கணும்னு தான் தோணுச்சு. இவங்க ரெ- ரெண்டு பேரையும் வச்சு எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஓகே.
எனக்கு அப்பப்ப அதான் நான் இது இந்த சாங் நான் தான் இது பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ எனக்கு எப்பெல்லாம் சம்பளம் கிரியேட் ஆகுதோ அப்பப்போ வந்து அப்படி நாங்க பண்ண ப்ராஜெக்ட் தான் இது.
ம்.
வந்து பெரிய ப்ரொடக்ஷன் வச்சோ பயங்கரமா அந்த மாதிரிலாம் இல்ல Producer, அதனால தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே. ம். Okay. Okay. Okay.
ஏதான் எனக்கு சம்பளம் கிரெடிட் ஆகும், நான் வந்து என் கேமராமேனுக்கு கால் பண்ணுவேன், தம்பி இது மாதிரி கிரெடிட் ஆயிடுச்சு, ஒரு நாளைக்கு வந்து ரொம்ப ட்ரை பண்ண நான் கையிலே ஹேண்டில் பண்ணிடு, அந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ இது பண்ணி எ- ரொ- ரொம்ப ரோட் சும்மா போற வழியெல்லாம் சும்மா எங்க லைட்டிங் அழகா இருக்கும், அதாவது இயற்கை ஒரு அழகு கொடுக்கும்ல.
Okay. ம். ம். ஓகே. ம்.
இவங்க ரெண்டு பேருமே யதார்த்தமா ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
ஸோ இவங்க இயற்கையும் சேர்ந்து நார்மலா இருப்போம், ரொம்ப வந்து கமர்ஷியலா ரொம்ப அப்படி போகாம இந்த மாதிரி நார்மலா எடுக்கணும்னு எடுத்ததுதான்.
ஓகே.
ஸோ அப்படி எடுக்கும்போது நமக்கு பத்தாது இன்னும்.
ம்.
ஏன்னா சாங் வந்து வைகோ மாமா பாடுறதுனால இவங்க சைடு வந்து ஒரு சூப்பரான ஒரு கண்ணை மூடிட்டு கேட்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் கொடுத்துட்டாங்க.
ம்.
ஸோ விஷுவலா ஒரு ஃபர்ஸ்ட் ட்ரைல ஒரு டீசென்டான ஒரு ஒரு கமெண்ட் வாங்குற அளவுக்கான ஒரு முயற்சியா அது இருக்கணுங்கிறதுக்காக எடுத்துட்டே இருக்கலாம், இன்னும் வந்து ப்ராப்பரா மெருகேத்தி எடுத்துட்டே இருக்கலாம்னு தான் தோணுச்சு.
உங்களோட தாய்மை பயணம் எப்படி எப்படி இருக்கு? புதுசு அருமையா போயிட்டு.
அருமையாக போயிட்டு இருக்கு, அருமையா போயிட்டு இருக்கு, நல்லபடியா.
ஓகே. ம்.
அது ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு அது.
அழகா வாழ்க்கை எப்படி மாறி இருக்கு?
ஆமா,
இதுக்கு முன்னாடில இருந்து எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு? நீங்களும் உங்களை எப்படி மாத்திருக்கீங்க இதுக்கு?
முன்னாடி ஒரு கோல் வச்சு இதுதான் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி வெறியா போகணும், நடிப்புல ஒரு பெரிய இது இடத்துக்கு போகணும், அவார்டு வாங்கணும் பயங்கரமா அப்படின்னு ஒரு ஓட்டம் இருந்தது. அவ பிறந்ததுக்கு அப்புறம் நின்று வாழ்க்கையை ரசிக்க தோணுது.
ஓகே.
இவளுக்கு எப்பவும் சர்வைவ் பண்ணா போதும் இந்த ஃபீல்ட்ல அப்படின்னு நம்ம அழகா சர்வை பண்ணி, ஏன்னா ஜெ ஜெயிக்கிறதுன்னு ஒரு விஷயத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன என்னன்னு ஒரு விஷயம் இருக்கும். எனக்கு இவ்வளவு பார்த்ததுக்கு அப்புறமே ஒரு மாதிரி திருப்தியான மாதிரி ஒரு மைண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் ரொம்ப நார்மலா சொல்றேன், ஏன்னா அவங்கள பா முகத்தை பார்த்தோன்னுமே எல்லாமே மறந்து அப்படி ஒரு மாதிரி ஒரு ஜோன் போயாச்சு.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பண்ற இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இது இது என்னோட ட்ரீம்க்குன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல. ஸோ மெயின் வந்து அவங்க ஆயிட்டாங்க. முன்ன நான் ட்ரீம் தான் இதுதான் அப்படின்ட்டு இருந்தேன்.
ஓகே.
ஸோ இப்போ எல்லாமே அவங்க தான், அக்கீரா தான்.
அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா நானும் உங்களை மாதிரி ஒரு நடிகை ஆகணும்னு சொன்ன உங்களோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
அவங்க அவங்க என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே.
என்ன பண்ணாலும்?
ஏன்னா நானும் என் ஹஸ்பண்டும் அவங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. அவங்கள நாங்கள் பாதுகாப்போம். அவங்களுக்கு என்ன விருப்பமா இருக்கோ, அவங்களுக்கு கல்வியில வந்தாலும் சரி கலையில வந்தாலும் சரி, நான் எதுவுமே அவங்கள்ட்ட வந்து நான் என்னோட திணிப்பு அவங்கள்ட்ட நான் திணிக்க மாட்டேன். நீ நடிகை ஆகணும், நீ அவங்களுக்கு என்ன ஆகணுமோ அவங்க ஆகட்டும்.
ஓகே. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்கில் இந்த டிக்டாக் காலங்கள் ஆரம்பித்து கலக்க போவது யாரு, அடுத்து சீரியல்.
ஃபர்ஸ்ட் நான் கலக்க போகுது யாரு, அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிமு, இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பிளாட்ஃபார்ம்லயே ஒரு ட்ரையை பண்ணுவோன்னு பண்ணதுதான் அது கடுதாசிக்காரி.
Okay. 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 C okay.
So first TikTok இல்லை, ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஜேர்னி இருக்கு.
Okay. Okay.
So அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் தேட்டர் ஆர்டிஸ்டா வந்து அதுக்கப்புறம் கலக்கு போகுது யாரு பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
அப்புறம் அதுல ஒரு டாப் ஃபிஃப்டீன் வரைக்கும் வந்தோம். அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிமு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த செயலியை வந்து ஒரு என்னோட ஓன் வாய்ஸ்ல பயன்படுத்தணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஒரு ரீல்ஸா பண்ணாம ஒன்று ஆக்ஷன்ஸ்ல பண்ணலாம், இல்லை அப்படின்னா கடுதாசிக்காரிங்கிற ஒரு ஒரு பேட்டர்ன்ல பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணது.
ஓகே. ஆ, ஓகே.
அது மூலமா தான் சுந்தரி.
தியேட்டர் இல்லை சினிமா நடிப்பு, இது எதில் ஒன்று சூஸ் பண்ணணும், நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க?
நான் ரெண்டையுமே தான் சூஸ் பண்ணுவேன்.
<laughs>
என் தலைவி மாதிரி தான் நானு.
ஓகே.
பெண்களால எல்லாத்தையுமே சுமக்க முடியும், நாங்க எல்லாத்தையுமே சுமந்துடுறோம்.
ஓகே. <laughs> எங்களுக்காக கடுதாசிக்காரியிலிருந்து ஏதாவது ஒரு கவிதை சொல்ல முடியுமா?
கடுதாசிக்காரியில இருந்து நான் லாஸ்ட் ரெண்டு வரி வேணா சொல்றேன் நானு.
ஓகே.
உம் இப்ப எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கா, அதனால வேணா அது கவிதை மாதிரி இல்ல, ஒரு நார்மலா எனக்கு யோசனை வந்தது, அதை வேணா சொல்றேன் நானு.
ஓகே. ம்.
கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அவள் சொந்தக்காரியா என்று தெரியவில்லை, ஆனால் எனது உயிருக்கு அவள் மட்டுமே சொந்தக்காரி.
ம். Super ma'am, super. கைத்தட்டி மேம். இவ்வளோ தூரம் நீங்கள் ரீச் ஆயிருக்கீங்க, பல விருதுகள், பல ரெகக்னேஷன் இதெல்லாம் தாண்டி வந்திருக்கீங்க. இந்த ஒரு மொமெண்ட்ல என்னோட பேரண்ட்ஸ் வந்து ப்ரௌடாக நான் ஃபீல் பண்ண வச்சிருக்கேன் அப்படின்னா என்ன ஒரு மொமெண்ட் சொல்லுவீங்க?
அம்மா அம்மா மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ வரைக்கும் சேர் போட்டு நீங்க எங்களை ரெஸ்பெக்ட் பண்ணி ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா இது எல்லாத்துக்குமே ரீசன் வந்து எங்க அம்மா தான்.
ஓகே.
ஸோ எல்லாமே எங்க அம்மாவோட பாதத்துக்கு சமர்ப்பிக்கிறேன்.
ஓகே. இந்த ஒரு மொமெண்ட் அவங்க நான் வந்து அவங்கள பெருமைப்பட வச்சுட்டேன் அப்படின்னா இது என்ன மொமெண்ட்டாக இருக்கும்?
அவங்களுக்கு அம்மாவுக்கு இப்போ அந்த எங்க போகும்போது சுந்தரி அம்மான்னு கேக்குறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு சந்தோஷம்.
ஓகே.
ஏன்னா நான் சென்னை வரும்போது காலேஜ் ஒரு சிக்ஸ் மந்த் மட்டும் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு நான் வந்துட்டேன். ரொம்ப ஒரு பத்தொன்பது வயசு இருபது வயசுல வந்துட்டேன்.
ஓகே.
அந்த டைம்ல இருந்து இப்ப வரைக்கும் ரொம்ப பிலீவ் பண்ணது அம்மா தான். அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த சுந்தரின்னு ஒரு பேர் வாங்கணும்னு அப்பா நம்பி அனுப்பணும் பிள்ளைய, அவளுக்குன்னு ஏதோ ஒரு விஷயத்த அவ பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்ப சுந்தரியில இருந்து அவ நல்லா ப்ரௌடா பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி இப்ப இந்த சாங் பண்ணிருக்கேம்மா, இதுக்கு நீ தான் மம்மி ஹெல்ப் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா அவர் சொன்ன மாதிரி இது ஓனா ஒரு விஷயம் பண்றதுனால இதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம பண்றோம். அதுக்கு மெயினா எங்க அம்மா தான் பண்றாங்க. அப்பயே ஒரு நாள் ஒரு நாள் கரெக்டான ஒரு பிளேஸ்மெண்ட் நீ போவ அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா ஈச் அண்ட் எவ்ரி மினிட் வந்து அவங்க சந்தோஷப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
சீரியல்னாலே பழமைவாதங்களான கருத்துக்கள் நிறைய இருக்கு. நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கிற அந்த சீரியல் சிச்சுவேஷன்லாம் பார்க்கும்போது அது வந்து அதெல்லாம் மாறிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம். ஒவ்வொருத்தரோட கற்பனை, நான் விமர்சனக்குள்ளேயே போக விரும்பல.
ஓகே.
ஒவ்வொருத்தரோட கற்பனை, அந்த கற்பனையை அவங்க ப்ரெசென்ட் பண்றாங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் எப்படின்னா ஒரு சில ப்ராஜெக்ட் ஒருத்தர் நாலு பேருக்கு பிடிக்கும், நாலு பேருக்கு பிடிக்காது.
ஓகே.
சில பேர் வந்து இதெல்லாமா உனக்கு பிடிக்குதும்பாங்க, எனக்கு இதுதான் பிடிக்குதும்பாங்க. ஸோ கற்பனை அவங்களோட விமர்சனங்கள் வந்து மாறுபட்ட கருத்து. ஸோ பொதுவா அவங்கவுங்களோட கற்பனையை அப்படியே விட்டுறணும்.
ஓகே.
நான் அதுக்குள்ள நான் எப்போதுமே இறங்க மாட்டேன்.
ஓகே.
யாரையும் கஷ்டப்படுத்த வேணாம், யாரையும் ஹர்ட் பண்ண வேணாம், அவங்க பாட்டு பண்ணட்டும்.
இப்போ நம்ம பசங்க எது போட்டாலும் உடனே ட்ரோல் பண்ணிடுவாங்க. படம் வந்து அடுத்த செகண்ட்லேயே அதை பற்றி எல்லாம் பிரித்து அக்கா அக்கா பிரித்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இந்த சீரியல்லாம் நடிக்கும் போது இந்த ஒரு சீனை பர்டிகுலராக என்ன இப்போ அவங்களாம் ட்ரோல் பண்ண போகிறாங்கன்னு தெரியும், அப்படி தெரிஞ்சாலுமே நம்ம நடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் சீன்லாம் நடிச்சிருக்கீங்களா?
எனக்கு சுந்தரியில அப்படி இல்லை. என்னோடது கலெக்டர் சீக்வன்ஸ் ரொம்ப ரொம்ப யதார்த்தமா போற ஒரு சீரியல் அது.
அப்படி.
ஸோ எனக்கு நான் ரொம்ப பிடிச்சுதான் பண்ணேன் சுந்தரி.
ஓகே. அது வந்து எல்லாரும் ஏற்றுப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்பவுமே இருக்கும்.
ஆமா, ஏன்னா அது அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணு போயிட்டு நடிச்ச மாதிரி தானே. சுந்தரிங்கிற ஒரு வந்து ஒரு நார்மலா வந்து கிராமத்துல இருக்கிற ஒரு பொண்ணு வந்து ஒரு கல்விங்கிற ஒரு விஷயத்தினால எந்த இடத்துக்கு போறாங்கிற ஒரு கதை தான் அது. மாமியார் அந்த மாதிரி ஒரு ஜோன் கிடையாது அது. ஸோ ஃபுல்லாவே வந்து படிப்பு சம்மந்தப்பட்டது.
ஓகே.
அதனால நான் நல்லா சந்தோஷமா தான் ஒர்க் பண்ணேன் அதுல.
சுந்தரி பார்த்துட்டு நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்து பேசியிருப்பாங்க, நிறைய பெண்கள் தாய்மார்கள் பேசியிருப்பாங்க. ஏதாவது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை சொல்ல முடியுமா?
எல்லாம் பிரியமா வந்து பேசுவாங்க.
ஓகே.
அதான் அவங்க ஹஸ்பண்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் சில விஷயங்கள் சொல்லுவாங்க.
ஓகே.
எங்க வீட்டுல இப்படிதாம்மா நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப பாட்டிங்க வந்து திருஷ்டி போட்டு கழிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டி ஒரு பாட்டி வந்து இப்படி கழிச்சு கன்னத்தை உருவி முத்தம் கொடுத்தாங்க.
ஆ. ம்.
அது நிறைய விருதுகளுக்கு சமமா நான் பார்த்தேன். நான்
அடுத்து உங்களை எதில் அதிகமாக பார்க்கலாம்? இந்த கிரியேட்டிவ் சைடில் பார்க்கலாமா இல்லை நடிப்பு சைடில் அதிகமாக எதிர்பார்க்கலாம்?
இப்பதான் நாலு மாசம் என் பாப்பா கடந்திருக்கு.
Okay. Okay.
அதனால அடுத்து ஒரு சீரீஸ் ஒன்று கம்மிட் ஆயிருக்கேன். ஸோ அதை Update சீக்கிரமே பண்ணிடுவேன்.
Okay.
ஸோ சீரீஸ், அதுக்கப்புறம் பேரலா என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நான் பண்ற ப்ராஜெக்ட்ஸ்.
வைக்கம் விஜயலட்சுமி அவர்கள் பாடியிருக்காங்க, அது உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்?
அந்த ஸ்பெஷல் உருவாக்குனது காரணமே வந்து எங்க மியூசிக் டைரக்டர் தான். ஏன்னா நான் சாங் வந்து நார்மலா பண்ணலாம், ஒரு மாண்டேஜை வந்து இது பண்ணி நார்மலா மியூசிக், அதாவது இருக்கிற மியூசிக் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் இருந்தது. ஓன் சாங்கா பண்ணலாம், அதை வைகோ மாமாவா வச்சு பாடலாம் அப்படின்னு சொன்னது வந்து எங்க மியூசிக் டைரக்டர் பாலு தான், அவர் தான்.
ம்.
So thank you.
okay. எப்படி ப்ரோ அவங்கள வச்சு பாட வைக்கலாம்னு எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ஸோ பேசிக்கலி வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க வாய்ஸ். பேசிக்கலாகவே பிடிக்கும் எனக்கு வைக்கம் விஜயலட்சுமினா ரொம்ப பிடிக்கும். ஸோ when she said அவங்களுக்கு வந்து கண்கள் நீ மாதிரி ஒரு பாட்டு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்களுக்கு அந்த வாய்ஸ் ஓட கனெக்ட் பண்ணும்போது வைக்கம் மாமாவோட வாய்ஸ் ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகும். பட் இந்த பாட்டுக்கு எந்த சிங்கரை கம் கம்பேர் பண்ணாலும் அவங்களோட வாய்ஸ் அவங்க தான் பாடணுங்கிறது என்னோட விஷ் பேசிக்கலி. ஏன்னா மொத்த ஆல்பம்மே ரொம்ப யதார்த்தமான ஒரு ஆல்பம் இது ஆக்சுவலி. ஸோ அந்த யதார்த்தமான ஆல்பத்துல அவங்க வந்து பாடுறது நார்மலாவே ரொம்ப யதார்த்தமா கேஷுவலாக தான் பாடுவாங்க. ஸோ அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க மாட்டாங்க பாட்டில். அவங்க ரொம்ப வந்து எல்லாமே மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பாடுவாங்க பாட்டை. இப்போ நீங்கள் ரெண்டு நாள் முன்னாடி கொடுத்துட்டீங்கன்னா வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி மினிட்ஸ்ல மொத்த பாட்டையும் அப்படியே ஃப்ளோவில் பாடிட்டு போயிட்டே இருவாங்க. அந்த மாதிரி தான் அவங்களோட கேரக்டர். ஸோ அண்ட் ரொம்ப பிச் பர்ஃபெக்டாக ரொம்ப ரொம்ப கேஷுவலாக இருக்கும் அவங்களோட பாடுறது. ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இப்படி யோசிக்கும் போது காபி கேட்டாங்க, அவங்க பாடுவாங்களான்னு கேட்டாங்க. பட் அவங்க அப்படிலாம் பார்க்கவே மாட்டாங்க. ரொம்ப அழகாக பாடுவாங்க. எல்லா புது ஆர்டிஸ்ட், பழைய ஆர்டிஸ்ட், பெரிய ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது, எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணி பாடுவாங்க. அவங்க ஃபேமிலியே அப்படிதான். அவங்க மட்டும் வர மாட்டாங்க, அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க மூணு பேர் சேர்ந்து தான் வருவாங்க எங்கே போனாலும். இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும் ஆக்சுவலி, ரொம்ப பிடிக்கும் எனக்கு பேசிக்கலி. ஸோ அது அப்படி சூஸ் பண்ணது தான் வைக்கம் மாமா.
அவங்க அந்த பாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா பாட்டோட ரீச் வந்து வேற மாதிரி மாறி இருக்கா?
ஆப்வியஸ்லி. ஸோ இப்போ பாட்டை நம்ம கேட்கும் போது இப்போ நான் பாடி கேட்டிருப்பாங்க அவங்க, அப்போ ஒன்றும் பெருசாக இருக்காது. ஸோ ஆனால் எனக்கே தெரியும் we need her voice. அந்த ஒரு வாய்ஸ் வந்தோடனே உங்களுக்கு பாட்டோட கலர் என்டையராக சேஞ்ச் ஆகிடும். ஸோ அது அதனால தான் we wanted her. பாட்டு சேஞ்ச் ஆயிடுச்சு ஆக்சுவலி. அது ஒரு கலரே வந்து ஒரு புது கலர் வந்த மாதிரி தான் I felt. She also felt the same. அவங்களுக்கும் அதே தான் தோணுச்சு.
Lithanya பாப்பா, பாட்டுல நடிச்சது உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஜாலியாக ஹாப்பியாக இருந்துச்சு.
ஹாப்பியா இருந்தது.
நல்லா எல்லாரும் நல்லா பார்த்து
ஓகே ஓகே. ஸ்கூல் போறது பிடிக்குமா இல்லை நடிக்க வர்றது பிடிக்குமா?
ரெண்டுமே எனக்கு
ரெண்டுமே பிடிக்குமா?
நீங்க எவ்வளவு நேக்கா கேள்வி கேட்டாலும் நாங்க கரெக்டா பதில் சொல்லலாம்.
கரெக்டாக பதில் சொல்லுவோம்.
ஆல்ரெடி ட்ரெயின் ஆயிட்டீங்களோ? ஓகே. இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களை ஸ்டார் மாதிரி பார்க்குறாங்களா? நடிக்கிறேன் நீ பெரிய ஸ்டார் அந்த மாதிரி சொல்றாங்களா? பின்ன என்ன என்ன சொல்றாங்க?
நல்லா நடிக்கணும்னு சொல்லுவேன்.
பாட்டு படிப்பீங்களா இப்போ நீங்க? பாட்டு பாடுவீங்களா? பாடுறீங்களா எங்களுக்காக ஒரு நாலு லைன்?
காதல கந்த இந்த ததல மனசுக்குள் வந்த காதலிக்க கையில சொல்லி தர வாவாத்தி சேர்த்து வச்ச ஆசை அள்ளி தர வாவாத்தி என் உசுர் ஓ உசுர் தாரகை மாத்தி அடியாத்தி இது என்ன ஃபீலு ஒன்னால நான் ஃபெயிலு பிடிக்காம ஓட்டுற ரீலு இனிமே நான் ஆளு அடியாத்தி இது என்ன ஃபெயிலு ஒன்னால நான் ஃபெயிலு பிடிக்காம ஓட்டுற ரீலு இனிமே நான் உன் ஆளு.
Very
super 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 super. ரொம்ப சூப்பரா பாட்டீங்க. தனுஷ் சார் பிடிக்குமா உங்களுக்கு?
விஜய்.
விஜய் அங்கிள் தான் பிடிக்குமா?
விஜய் அங்கிளா?
அதாவது நீங்க யார
ஸோ நீங்கள் எங்களுக்காக மழலை தாய் சாங் பாட முடியும்?
மழலை தாயே மகளும் நானே, துணையும் நீயே தோழியே, சிறகை விரித்தே பறவையானேன் எனது விழியில் வானமே, சிரித்து பேசும் சிறுமி நீயோ, அணைத்து உனை நான் கொஞ்சவோ, முகலின் முகத்தில் முத்தம் வைத்தே இந்த வாழ்வே இயங்குதே.
உங்கள் வெர்ஷன் ரொம்ப அருமையாக சூப்பராக. வைக்கம் அம்மாவோட வேற ஒரு சாங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா என்ன சாங் சொல்லுவீங்க?
அவங்களோட எல்லா பாட்டுமே எனக்கு பிடிக்கும். இதுதான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்க இந்த பாட்டெல்லாம் பாடும்போதே அப்படியே மெய் மறந்து போன மாதிரி இருந்தது. அதனால இந்த பர்டிகுலர்லாம் இல்லை, எல்லா சாங்குமே ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, அவங்கள நம்ம கூப்பிட்டு வரோம், அவங்க வந்து மிகப்பெரிய பாடகர், பட்ஜெட்லாம் பெருசாக இருக்குன்ற மாதிரி பயந்தீங்களா இல்லை? ஓகே.
நான் ஃபர்ஸ்ட் நான் ஆனா இது பண்ணி பயந்தேன், நான் பண்ண முடியுமாயா, ஏன்னா அவங்க பெரிய பாடகி, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம், நம்மளோட முதல் முயற்சி இது, ஸோ நம்பி இது பண்ணி பண்ணுவாங்கன்னா அவங்க ரொம்ப அழகா ரொம்ப ஸ்வீட்டா மியூசிக் டேரக்டர் சொல்லிட்டு பாலாட்ட சொல்லி நாங்கள் கண்டிப்பா வந்து பண்றோம்னு சொல்லி நாங்கள் கொச்சின்ல போய் தான் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தோம்.
ஓகே. ம் ம் ஓகே ஓகே.
ஒரு நல்ல விஷயத்துக்கு தானா யூனிவர்ஸ் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப் வந்து வைகோ மாமா பண்ணாங்க.
ஓகே. இந்த சாங் கூட நிறையா லிவிங் வாரியர்ஸ் அவங்கள வச்சு ரிலீஸ் பண்ண போகிறதா போட்டிருந்தீங்க. ஸோ அந்த அவங்கள பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
நான் ஏன் அவங்கள வச்சு ரிலீஸ் பண்ணேன், எனக்கு ஃபர்ஸ்ட் இது வந்து நான் எங்க ஊர்க்காரவங்களே வச்சு ரிலீஸ் பண்ணியிருந்தேன் போஸ்டர் எல்லாமே வந்து.
ஓகே.
எனக்கு நான் ஒரு ஒரு ரியல், இப்போ நம்ம வெளிப்பூச்சி நிறைய வேணா நம்ம பண்ணலாம், பட் ரா அழகு அப்படிங்கிறது வந்து அவங்க அவங்க எல்லாருமே டேலண்டான ஒரு பர்சன்.
ம்.
அவங்க ஒருத்தவங்க நல்லா பாடுவாங்க, ஒருத்தவங்க நல்லா ரைட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க மூலமா எனக்கு ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது, அதனால பண்ணேன்.
சாங் பற்றி ஆடியன்ஸ்க்கு நீங்கள் சொல்ல விரும்புகிறத சொல்லலாம்.
பவிய சொல்ல சொல்லலாமா?
ம் சொல்ல சொல்ல.
ம் சூப்பர். எங்களோட ஹார்ட் ஒர்க்லாம் போட்டு முக்கியமா பவிக்காகவும் லித்தனியாக்காகவும் இந்த சாங் நீங்க கண்டிப்பா பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம்.
இப்போ ப்ரொமோஷன்ஸ்க்குன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்ல நிறைய எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருந்தாலும் இந்த சாங் வந்து உங்களோட பிளேலிஸ்ட்ல ஆட் ஆகி நீங்க வந்து உங்களோட ஹெட்செட் போட்டு நார்மலா ஜாலியா எங்களுக்கு கேட்டாலே எங்களுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியா நாங்கள் அதை பார்க்குறோம். ஸோ கண்டிப்பா சாங் பாருங்க. கரெக்டா பவி? சிரிச்சு காமிச்சு. கரெக்ட்.
நீங்கள் சொல்கிறீங்களா ப்ரோ?
கண்டிப்பா. ஸோ இது வந்து ஒரு பெரிய முயற்சி தான். கேபியோட சப்போர்ட்ல we have started this. கண்டிப்பாக இப்போ அந்த டுவர்ட்ஸ் the எண்டில் இருக்கும். பாட் பாட்டு வந்து செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது தான் வந்து இவங்க இந்த மாதிரி ஆர்டிஸ்டோட கேட்வே வந்து ஓப்பன் ஆகும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு, அடுத்த இது பண்ணுறதுக்கு. அண்ட் மோர் ஓவர் கேபிக்கும் எங்களுக்கும் வந்து இது வந்து ஒரு ஒரு குழந்தைய வளர்த்து கொடுக்குற மாதிரி கொடுத்தாச்சு. ஸோ சப்போர்ட் பண்ணீங்கன்னா we will be very happy. Thank you.
இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சு ரொம்ப பொறுமையாகவும் தெளிவாகவும் பதில் சொன்னீங்க. சாங் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாரோட பிளேலிஸ்ட்லையும் கண்டிப்பா இருக்கணும்னு எங்க டீம் சார்பாக வாழ்த்துறோம்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
Thank you, thank
நன்றிங்க.
Thank you, thank you.
you, thank you so much.
நன்றி.